நான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ இப்போ ஆகல இப்போ பிராப்ளம் பார்த்தா நோய் ரீதி ரெடி வந்தால் வாசிக்கிறதுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் அப்டேட் கொடுத்தீங்க இல்ல நோட் ஃப்ரெண்ட்ஸ் இது தான் எல்லா வீடியோ இம்மோர்ட் பிள்ளை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வீடியோ எடிட்மா இம்ப்ரோர்ட் மாதிரி எடிட் மாட் கொள்ளி ஃப்ரெண்ட்ஸ் வாட்ஸ்அப் குரூப் நான் இப்போ ஒன்றொரு வீடியோ பார்த்து ஒன்றும் வீடியோ வரோதில் பல வீடியோன இம்போரோட் கொண்டு எடிட்மா ஃப்ரெண்ட்ஸ்